இந்த மாசி மாசத்துக்கு ஏகப்பட்ட சிறப்பு வாய்ந்த விஷயங்கள் இருக்கு. சூரியன் கும்பராசியில சஞ்சரிக்கிறதால இது கும்ப மாதம்னு போற்றப்படுது. இந்தியாவில் உள்ள அனைத்து புண்ணிய தீர்த்தங்களிலும் கடற்கரைகளிலும் புனித நதிகளிலும் மாசி மாசத்தில் அமிர்தம் நிறைந்திருப்பதாக புராணங்கள் கூறுகின்றன. இதன் காரணமாகவே இம்மாதத்தில் அனைத்து நீர்நிலைகளிலும் புனித நீராடுவதை மக்கள் பழக்கமாக கொண்டுள்ளனர். முனிவர்களும் சித்தர்களும் கொண்டாடும் மாசம் இந்த மாசி மாசம்தான். மகா சிவராத்திரி வைபோகத்துக்கு தயாராகும் தேவர்கள் முனிவர்கள் இங்குள்ள சிவாலயங்களில் தொழுது கங்கையில் நீராடி ஈசனை வணங்கி மகிழும் மாதம் இந்த மாசி மாதம். இன்னும் நிறைய மகத்துவங்கள் நிறைந்த இந்த மாசி மாதத்தில் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கிறதுன்னு பார்க்கலாம். மேஷம் ராசிக்கு இந்த மாசி மாசம் ரொம்ப நல்லா அமைய போகுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, உங்க ராசிக்கு மிக முக்கிய கிரகமான சூரியன் ராகு கேது பிடியிலிருந்து வெளியே வராரு. இது ரொம்ப விசேஷம். காரணம், இது நாள் வர உங்க சொந்த யோசனைப்படி யாருமே உங்களை நடக்க விட்டுருக்க மாட்டாங்க. ஏதாவது காரணம் சொல்லி தடுத்திருப்பாங்க. நல்லது நடக்க போற நேரத்துல உங்க குடும்பத்து ஆளுங்களே உபயோகமற்ற விஷயங்களை சொல்லி அதுக்கு முட்டுக்கட்டையா இருந்திருப்பாங்க. ஆனா இந்த மாசம் அப்படியெல்லாம் நடக்க போறதில்ல. எவர் தடுத்தாலும் உங்க சொந்த யோசனைகளே பலம் ஜெயிக்க போகுது. குடும்ப சொத்து, பாரம்பரிய தொழில், வியாபாரம், நிர்வாகம் போன்றவைகள் உங்க கையில் இருந்த பிடிமானம் போயிடுமோன்னு பயந்துட்டு இருந்திருப்பீங்க. கவலையை விடுங்க. இந்த மாசம் நல்லதொரு திருப்பமும் அதிர்ஷ்டமும் உருவாக போகுது. அடுத்து உங்க ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் அடைவீங்க. குடும்ப மகிழ்ச்சிக்கு இந்த மாசம் எந்த பிரச்சனையும் வராது. தொழில், வியாபாரம், உத்தியோகத்தில் அருமையான ஒரு அதிர்ஷ்ட திருப்பம் ஏற்பட போகுது. இந்த மாசம் முழுக்க மிதுன ராசிக்காரங்க கிட்ட கொஞ்சம் கவனமா இருங்க. பெண்களின் அத்தனை கனவுகளும் நிறைவேறும் மாதமா இது அமைய போகுது. மாணவர்கள் படிப்புல கொஞ்சம் அதிக கவனம் எடுத்துக்க வேண்டிய மாசம் இது. எந்த தருணத்திலும் இந்த மாசத்தை நழுவ விடாதீங்க. அப்படி ஒரு அதிர்ஷ்டங்கள் நிறைந்த மாசமா இந்த மேஷம் ராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் அமையுது. திங்கட்கிழமைகளில் சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் அபிஷேகம் செய்து வழிபட்டுவாங்க.